அவங்களுக்குள்ள ஈகோ இருந்துச்சுன்னா பிரச்சனைகள் என்றைக்குமே சரியாகாது. நீ போய் சரி பண்ணாலும் அது சரியாகாது. உன்னை பொறுத்த வரைக்கும் நீ நியாயமா நடந்துக்கிறியா, அதுதான் உனக்கு முக்கியம். நியாயமா நடந்துக்கிறியா, உன் கணவன் மேல நீ அன்பு வச்சிருந்தியா, அந்த அன்பு அவருக்கும் இருந்த போது நான் அன்னைக்கே சொன்னதான், உனக்கு பிடிக்கலன்னா அந்த குடியை அவர் நிறுத்தியிருக்கலாம். அவருடைய குற்ற உணர்ச்சிக்கு அவர் அவரை தண்டிச்சுக்கினதுக்கு நீ தான் தண்டனை அனுபவிச்ச கடைசியில. ஸோ இது அவங்களுக்கு உணரணும். அப்பா அம்மாக்களுடைய கடமை பையனை நல்லா வளர்க்கணும், பெண்களையும் நல்லா வளர்க்கணும், தைரியமா வளர்க்கணும். கல்யாணன்றது பார்ட்னர்ஷிப் தானே தவிர்த்து ஒருத்தர் ஒருத்தர் திருத்திக்கிறதும் கிடையாது, ஒருத்தர் ஒருத்தரை டிபெண்ட் பண்ணி இருக்கிறதும் கிடையாது. அந்த மாதிரி ஒரு ஹெல்தி ஃபேமிலி இருந்தால் மட்டும்தான் வரப்போகிற அடுத்த ஜென்ரேஷன்ஸ் வந்து ஒரு ஹெல்தி மைண்ட் செட்டோட வருவாங்க. இதுதான் நான் நிறைய பேருக்கு சொல்லிட்டு இருக்கேன்.
இந்த ஆண் பெண்ணு வரும்போதே இந்த ஆண் வந்து பெண்ணுக்கு வாழ்க்கை கொடுக்குறான்னு ஒரு விஷயம் அந்த காலத்துல இருந்து.
ஆமா.
ஓகே, அப்போ அங்க ஓ பெண்ணை கல்யாணம் பண்ணும்போது அந்த ஆணை குளோரிஃபை பண்ணுறது, அதுவும் கொஞ்சம் வசதி கம்மியா இருக்கிற ஒரு பொண்ணு இல்லை படிச்சிருக்கலைன்னா அங்கேயே அந்த பொண்ணை வந்து ரொம்ப இன்டெப்டடா ஃபீல் பண்ண வைக்கிறது. ஓ இப்படி ஒரு பையன் கிடைச்சது உனக்கு. எங்கிட்ட எவ்வளோ தடவை சொல்லியிருக்காங்க தெரியுமா? நான் சின்னதாக நான் கல்யாணம் பண்ணி வரும்போது எனக்கு 10th படிக்கும்போது எனக்கு நிச்சயம் ஆயிடுச்சு. கல்யாணம் பண்ணும்போது நான் 12th தான் முடிச்சிருக்கேன். அப்போவே என்னோட ஹஸ்பண்ட் MS முடிச்சு PhD ஆரம்பிச்சாச்சு. இப்படி ஒரு பையன் அங்க ஒரு ஃபீலிங் இன்ஃபீரியாரிட்டி காம்ப்ளெக்ஸ் உண்டாக்கி விட்டுடுவாங்க. ஓகே, அப்போ இவளோட கேஸ்ல என்ன இருக்கும்னா, இந்த பையன் வந்து இவளை கல்யாணம், நானே எத்தனை வாட்டி அவள்கிட்ட கேட்டேன், தெரிஞ்சும் அவர் அப்போ தெரிஞ்சு அவர் உன்னை கல்யாணம் பண்ணிக்கிறேன்னு சொன்னா இவள்கிட்ட ஏதோ ஒரு விஷயம் இருக்குல்ல, அதனால தானே அவர் கல்யாணம் பண்ணிக்கிறேன்னு சொல்லியிருக்காரு. எப்போ இருக்கா கல்யாணம் பண்ணியிருக்கேன்னு சொன்னாலும் அப்பவே ஈக்குவல் இது வந்தாச்சு. இது கல்யாணம் பண்ணிக்கிறேன்னு சொல்லி அப்புறம் அவளை வந்து நான் உனக்கு வாழ்க்கை கொடுத்தேன்னு நினைக்கிறது அதை விட பெரிய கிரைம்.
ஆனா ஒரு நாளும் என் ஹஸ்பண்ட் அப்படி நினைச்சதே இல்லை. சுத்தி உள்ளவங்க பாரு தியாகி, தியாகம் பண்ணிட்டு உனக்கு ஒரு கமெண்ட்ல பாக்குற எங்களுக்கு தெரிஞ்சவங்க போல யாரெல்லாம் எனக்கு தெரியல, அதோ கமெண்ட் உனக்கு ஹெல்ப் பண்ணினதுக்கு எங்க அண்ணா போயிட்டாரு. என்ன நான் ஹெல்ப் பண்ண கேட்கல, கல்யாணம் பண்றது ஒரு ஹெல்ப்பா?